ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நைன்த்து பாடத்தில் அந்த மீதி இருக்க கோள்களை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான டாபிக். ஏன்னா கோள்களை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ், அதோட கலர் என்ன, திசையில் எந்த திசை வந்து இதோட சுழற்சி காலம் எவ்வளவு, அந்த பெரிய நிலவு எவ்வளோ, துணை நிலவுகள் என்னென்னு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த கோள்களை பற்றி வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட்டில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நடந்த group 4 கொஸ்டினில் வந்து இதிலேருந்து வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது சரியான கூற்றை வந்து தேர்ந்தெடுத்துக்கிறதுன்றதில் வந்து கேட்டிருக்காங்க. அது கூட நம்ம புக் ப்ரூஃப் வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதனால் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். அதனால் வந்து ஃபுல்லாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி படிக்கவும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நான் வந்து காலம் போட்டு வந்து தனித்தனியாக அதை வந்து எடுத்து எழுதி அவங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி எழுதியிருக்கேன். அப்படியே இப்போ எழுதினாலும் நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கலாம், அல்லது உங்களுக்கு எப்படி புரியுதோ அந்த மாதிரி கீ பாயிண்ட்ஸ் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. ரொம்பவே இம்பார்ட்டண்டான டாபிக். அவங்க கோள்களை பற்றி வந்து பார்க்கலாம். கோள்கள் அப்படின்னு கோள்களை வந்து மொத்தமே நம்மளுக்கு தெரியும், ஒன்பது கோள்கள் வந்து இருக்குது. இது சுற்றுக்காலம் என்ன அப்படின்னா, சுற்றுக்காலம் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து சூரியனை ஒரு முறை சுற்றி வரதுக்கு அந்த கோள் வந்து எடுத்துக்கொள்கிற காலம் தான் வந்து என்னென்னா சுற்றுக்காலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சூரியனை வந்து அந்த ஒன்பது கோளும் வந்து ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு எடுத்துக்கொள்ளும் காலம் தான் வந்து சுற்றுக்காலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சுழற்சி காலம் அப்படின்னா என்னன்னா தன்னைத்தானே, அதாவது சூரியனை மட்டும் சுற்றாமல் அது கோளுக்குள்ளே தன்னைத்தானே உருண்டுக்கிட்டே வரும் இல்லையா, அப் அதுக்கு எடுத்துக்கொள்கிற காலம் தான் வந்து சுழற்சி காலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பூமியோட சுழற்சி காலம் எவ்வளோ அப்படின்னா வந்து இருபத்தி மூணு மணி ஐம்பத்தாறு நிமிடம். பூமி வந்து அதை மட்டும் சுற்றிக்க எவ்வளோ நேரம் எடுத்துக்குதுன்னா இருபத்தி மூணு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வந்து எடுத்துக்குது. அதனால தான் நம்மளுக்கு வந்து ஒரு நாளுங்கிறது வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து இருக்குது. இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. இருபத்தி மூணு மணி நே மணி ஐம்பத்தாறு நிமிடம் தான் வந்து பூமி வந்து தன்னைத்தானே சுற்றி கொள்ள எடுத்துக்கொள்ளுது. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து கோளில் வந்து உட்புற கோள்கள் வெளிப்புற கோள்கள்னு வந்து ரெண்டு இருக்குது. ஒம்பது கோள்களில் வந்து உட்புற கோள்கள் வெளிப்புற கோள்கள் வந்து இருக்குது. அது ஃபஸ்ட்டு என்ன உட்புற கோள்கள்னால் என்ன என்ன அப்படின்னா வந்து புதன் ஃபஸ்ட்டு இருக்க, புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய் எல்லாமே வந்து இந்த நாலு கோளுமே வந்து உட்புற கோள்கள்னு வந்து சொல்கிறாங்க. வெளிப்புற கோள்கள் என்னென்ன அப்படின்னா வந்து வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் இது எல்லாமே வந்து வெளிப்புற கோள்கள். இந்த உட்புற கோள்களுக்கு வந்து வளையங்கள் வந்து இருக்காது. ஆனால் வந்து இந்த வெளிப்புற கோள்களுக்கு வளையங்கள் இருக்குது. இப்படி படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இப்படி பாக்ஸ் போட்டு படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து நானும் பாக்ஸ் போட்டு எழுதியிருக்கேன். இப்படி படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அல்லது உங்களுக்கு எப்படி புரியுதோ கீ பாயிண்ட்ஸ் போட்டு வந்து எழுதிக்கோங்க. அடுத்து வந்து இந்த உட்புற கோள்களை வந்து நிலம்சார் கோள், பாறைக்கோள், அதாவது அந்த திண்ம உட்புற கோள்கள் இந்த நாலு கோள்களையுமே வந்து மேலோடு வந்து திண்ம பாறையினால் வந்து இருக்கும். அதனால் இது எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா வந்து நிலம்சார் கோள் அல்லது பாறைக்கோள் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இந்த புதன், வெள்ளி, பூமி, செவ்வாயோட அந்த மேற்பரப்பாக வந்து திண்ம பாறையினால் வந்து ஆயிருக்கு. அதனால் வந்து இது நிலம்சார் கோள் வந்து என்று அழை. அடுத்து வெளிப்புறக்கோள். வெளிப்புறக்கோளில் வந்து என்ன இருக்கும்? இது உட்புறக்கோள்னால் திண்ம பாறைன்னு வச்சுக்கோங்க. வெளிப்புறக்கோள் வந்து ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் இந்த வாயுக்களால் தான் அந்த வெளிப்புறக்கோள்கள் வந்து நிரம்பி இருக்குது. இதனால் வந்து இது எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா வந்து வாயு பெருங்கோள் அப்படின்னு என்று அழைக்கப்படுது. சரிங்களா? வாயு பெருங்கோள். வெளிப்புறக்கோள்னால் வந்து வாயு பெருங்கோள், உட்புறக்கோள்னால் நிலம்சார் கோள் அல்லது பாறைக்கோள், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்தது வந்து தொலைவு. தொலைவு எப்படி இருக்குது அப்படின்னா பார்த்திங்கன்னா உட்புறக்கோள் வந்து சூரியனுக்கு ரொம்பவே அருகில், அதாவது கிட்டத்தில் வந்து இருக்குது உட்புறக்கோள். வெளிப்புறக்கோள் வந்து ரொம்ப தொலைவில் இருக்குது. ரெண்டுக்குமே சேமானது என்ன அப்படின்னா வந்து இந்த வளையங்கள் இருக்கு இல்லையா, இந்த வளையங்கள் வந்து பனியால் மூடப்பட்ட பாறை துகள்களில் வந்து பெற்றிருக்கு. இந்த வளையங்கள், இந்த கோள்களில் வந்து வளையங்கள் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே வந்து பனியால் தான் வந்து மூடப்பட்ட பாறை துகள்களை கொண்டிருக்கு. இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு எழுதிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து படிக்கிறப்ப வந்து டிஃப்ரென்ஷியேஷன் வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஈஸியாகவும் மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகும். இது வந்து அருகில் உள்ளது, இது தொலைவில் உள்ளது, இது வந்து உட்புறக்கோள், இது வெளிப்புறக்கோள், இது வந்து வாயு நிலம் சார்கோள் என்று அழைக்கப்படுது, இது வந்து வாயு பெருங்கோள் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. அப்படி வந்து டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கோள்களோட டிஃப்ரென்ஷியேஷன் வந்து என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த உட்புற கோள்களான புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய் வந்து பார்த்துடலாம். அடுத்து வந்து சனி, யுரே யுரேனஸ், நெப்டியூன், ப்ளூட்டோ இதெல்லாம் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து புதன். புதன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து பகலில் அதிக வெப்பமாகவும் இரவில் வந்து அதிக குளிராகவும் வந்து இருக்கிறது புதன். வெள்ளி எப்படி இருக்கும்னா அதிக வெப்பநிலை தான் வந்து கொண்டு இருக்கும். பூமி அப்படின்னா சரியான வெப்பநிலை, நீர் ஆதாரம், வளிமண்டலம், ஓசோன் மண்டலம் இது எல்லாத்தையுமே வந்து பூமி கொண்டிருக்கும். இதனால தான் வந்து இதில் வந்து உயிர் வாழ முடியுது. மற்றதில் வந்து ஒன்று அதிக வெப்பமாகவும் இருக்கும், அல்லது அதிக குளிராகவும் இருக்கும், அல்லது எதுவுமே இருக்காது. செவ்வாயில் வந்து எதுவுமே கிடையாது. அடுத்து வந்து புதன் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து சூரியனுக்கு அருகில், தொலைவு என்னென்னா சூரியனுக்கு அருகில் வந்து புதன் இருக்கும். அடுத்து வந்து வெள்ளி வந்து பூமியின் ரெண்டுமே ஒரு சேம் அளவு தான் கொண்டிருக்கும். சிறப்புக்கோள் வந்து வெள்ளி ரெண்டுமே சேமாக தான் வந்து இருக்கும். பூமி எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து சூரியன்லேருந்து சரியான ஒரு தொலைவில் வந்து இருக்கும். அடுத்து வந்து செவ்வாய். செவ்வாய் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து வெளியில் அமைஞ்சிருக்க ஒரு கோள் தான் வந்து செவ்வாய்.
அடுத்து வந்து இதோட கலர்ஸ் என்னன்னு பார்க்கலாம். புதன் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து மிகவும் மங்கலாகவும் சிறியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளி வந்து பிரகாசமான ஒரு கோள். பூமி எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து வானத்தில் வந்து எப்படி இருக்கும், நீலம் கலந்த ஒரு பச்சை நிறமாக தான் வந்து வானம் இருக்குது. அடுத்து வந்து செவ்வாய். செவ்வாய் எப்படி இருக்குன்னா சிவப்பு நிறத்தில் வந்து இருக்கும். இதுக்கடுத்து வந்து திசை. திசையில் வந்து புதன் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து கிழக்கு அல்லது மேற்கில் தான் வந்து தெரியும். அதே மாதிரி புதன் வெள்ளிக்கோள் எந்த திசைனா அதுவும் சேம் தான், கிழக்கு அல்லது மேற்கு திசையில் வந்து தெரியும். அடுத்து செவ்வாய்க்கு மட்டும் ஒரு சிறப்பு துணைக்கோள்கள் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னா வந்து டீமோஸ் அல்லது மற்றும் போபோஸ் அப்படிங்கிற ரெண்டு இயற்கை துணைகள் வந்து செவ்வாய்க்கு மட்டும் வந்து இருக்குது. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. டீமோஸ் அல்லது சாரி டீமோஸ் மற்றும் போபோஸ் அப்படிங்கிற ரெண்டு இயற்கை துணைக்கோள் வந்து செவ்வாய்க்கு வந்து இருக்குது. அடுத்து வெளிப்புற கோள்கள் வந்து பார்க்கலாம். குளிர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து யுரேனஸ்க்கு வந்து குளிர்மிகு, அதாவது ரொம்பவே குளிர்ந்த ஒரு கோள் தான் வந்து யுரேனஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. வியாழன் சனிலாம் வந்து தெரியல. அடுத்து வந்து அளவு. அளவு வியாழன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து புவியை விட பதினோரு மடங்கு வந்து பெருசாகவும் முந்நூற்றி பதினெட்டு மடங்கு வந்து எடை உள்ளது வந்து வியாழன். அடுத்து வந்து சனி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து முப்பது மடங்கு கம்மியாக இருக்கும். அதாவது சின்ன கோள் தான், ரொம்பவே சின்ன கோள் வந்து சனி. அடுத்து வந்து வளையங்கள் வந்து எவ் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். வியாழன் வந்து மூன்று வளையமும் அறுபத்தஞ்சு நிலவுகளும் வந்து கொண்டிருக்கு. சனி வந்து அறுபது நிலவுகள் வந்து அதில் வந்து இருக்குது. அதே மாதிரி நெப்டியூன் நெப்டியூனுக்கு வந்து பதிமூணு நிலவுகள் வந்து கொண்டிருக்கு. அதில் எது பெருசு அப்படின்னா வந்து ட்ரைட்டான்ங்கிற ஒரு இதுதான், ட்ரைட்டான்ங்கிற ஒரு நிலவு தான் வந்து பெரிய நிலவு. நெப்டியூனில் வந்து ட்ரைட்டான்கிற ஒரு நிலவு தான் வந்து பெரிய நிலவு. வியாழ வியாழனில் வந்து கானிமீடு அப்படிங்கிற ஒரு நிலவு தான் வந்து பெரிய. சனியில் வந்து டைட்டான்கிற நிலவு தான் வந்து மிகப்பெரிய நிலவு. நெப்டியூனில் வந்து ட்ரைட்டான் நிலவு. இது வந்து அந்த கோளுக்கு வந்து எதிர் திசையில் வந்து சுழலுது அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ட்ரைட்டான் வந்து அந்த கோளுக்கு எதிர் திசையில் வந்து சுழலும். சரிங்களா? இதை வந்து கோள்களை பற்றி டிஃப்ரென்ஷியேஷன், அதாவது இப்படி நீங்கள் அட்டவணை போட்டு எழுதிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு சிம்பிளாக வந்து படிச்சிடலாம். சும்மா நம்ம அதை பேராவாக வாசித்துக்கிட்டு தான் நம்மளுக்கு வந்து மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகுது. இப்படி எழுதி நீங்கள் படிச்சிங்கன்னா வந்து நல்லாவே மைண்டில் ஸ்டோர் ஆகும். அதனால் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த டாபிக் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.